Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் எலுமிச்சம்பழ ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஊறுகாய் செய்கிறதுக்கு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிக்கலாம். பத்து எலுமிச்சம்பழத்தை நல்லா கழுவி தொடச்சிட்டு விதையை எடுத்துட்டு நறுக்கிட்டு வந்தாச்சு. உப்பு போட்டுக்கலாம். எப்பவுமே ஊறுகாய்க்கு கல் உப்பு தான் போடணும். ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி புழிஞ்சு விட்டிங்கன்னா எலுமிச்சம்பழம் நல்லா ஊறிடும். நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். மூடி வச்சுருவோம். ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டுக்கிடணும். குலுக்கி விட்டு மூடி வச்சுக்கலாம். ரெண்டு நாள் கழித்து பார்க்கலாம். ஊறுகாய்க்கு பொடி ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு எட்டு கட்டி காயம் போட்டுக்கலாம். ஊறுகாய்க்கு இந்த காயம்தான் டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். என்னோட பேத்தி ரத்திகா குட்டி எனக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்காங்க கிச்சனுக்கு. பெருங்காயம் ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. வெந்தயம் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். பெருங்காயம், வெந்தயம், கடுகு நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இருபது மிளகா வத்தல் வெயிலில் காய வச்சு எடுத்துருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இது இந்த சட்டி ஹீட்லேயே இருக்கட்டும். நல்லா ஆறட்டும். ஆறினோடனே இதை மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். ரெண்டு நாளாக எலுமிச்சம்பழம் நல்லா ஊறிடுச்சு. மிக்சியில் அரைச்சி வச்ச பொடியை போட்டு கலந்துக்கலாம். பொடியை லைட்டாக கொரகொரப்பாக தான் அரைக்கணும், வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. பொடியை போட்டு நல்லா கலந்தாச்சு. இதில் இப்போ நம்ம கொஞ்சமாக எடுத்து தாளிச்சுக்கலாம். மீதியை ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். தேவைப்படுறப்ப தாளிச்சுக்கலாம். ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்ச ஊறுகாயை போட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரம் சிம்மில் இருக்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் ஆகுது. ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான எலுமிச்சம்பழ ஊறுகாய் ரெடி. ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கிறேன். நம்ம ஊறுகாய் எடுத்து வைக்கிற பாட்டிலில் இந்த எண்ணெயை ஊற்றிக்கிட்டு எல்லா இடமும் இந்த பாட்டில் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். பாட்டில் நல்லா எண்ணெய் தடவி வச்சுட்டேன். ஊறுகாயும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ பாட்டில் அள்ளி வச்சுக்கலாம். பாட்டில் அள்ளி வச்சாச்சு. காய்ச்சி ஆற வச்ச நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் மேலாப்பில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றி வச்சு ஊறுகாய் எடுத்து பழங்குனீங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். ஊறுகாய் தாளிச்சது போக மீதி இருக்கிறத மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.